கேரளாவில் ஆடி மாதத்தை ராமாயண மாதம் என்றே அழைக்கிறார்கள். இந்த மாதம் முழுவதும் கேரளாவில் ராமாயண காவியத்தை வீடுகள் தோறும் பாராயணம் செய்வார்கள். ராமபிரானின் ராசி கடகராசி. சூரியன் கடகராசியில் சஞ்சரிக்கும் இந்த மாதத்தை ராமபிரானுக்கு உரிய மாதமாக கருதி ராமாயண பாராயணம் செய்வது மிகுந்த புண்ணிய பலனை தரும். மெய்ஞானம் செல்வம் அருளும் ஆடி மாத பிரதோஷ தினம் சிவாலயம் சென்று வழிபடுவது மிகவும் விசேஷம். இது சுக்கிரனின் அருளை பரிபூரணமாக பெற்றுத்தரும் சுக்கிரவார பிரதோஷமாகும். குறிப்பாக வெள்ளீஸ்வரர் என்னும் திருநாமமுடைய ஈஸ்வரனை தரிசனம் செய்வது மிகவும் விசேஷம். இதனால் சகல செல்வங்களும் சேரும். சுக்கிரவார பிரதோஷ வழிபாடு திருமண வரம் கிடைக்கும். ஜூலை மாதத்தில் வரும் பிரதோஷ நாளில் சிவ வழிபாடு செய்து தட்சிணாமூர்த்தியை வழிபட்டால் கல்வி கேள்விகளில் மேன்மை உண்டாகும். அருளை வாரி வழங்கும் ஆடி தபசு திருவிழா. ஹரியும் சிவனும் ஒன்று என்ற அற்புத உண்மையை உலகுக்கு எடுத்துச் சொன்ன தினம் இது. அன்னை கோமதி சங்கரன் கோவில் தலத்தில் தபசு காட்சி அருளி அனைவருக்கும் சங்கரநாராயணர் தரிசனம் கிடைக்க அருள் செய்வாள். பொதுவாகவே பௌர்ணமி அம்பிகை வழிபாட்டுக்கு ஏற்றது. குறிப்பாக ஆடி பௌர்ணமி தினத்தில் வழிபாடு செய்தால் வாழ்வில் உள்ள தீமைகள் அனைத்தையும் விலக்கி நல்லருள் புரிவாள் அம்பிகை. சங்கடஹர சதுர்த்தி. வரும் சதுர்த்தி நாளில் விநாயகர் வழிபாடு மிகவும் அவசியம். கடன் பிரச்சனைகள் தீர சங்கடஹர சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு 11 தேங்காய்களை கோர்த்து மாலையாக சூட்டி வழிபடுவது மிகச்சிறந்த பரிகாரம் ஆகும். வாஸ்து நாள். வாஸ்து பகவான் கண் விழிக்கும் நாளையே வாஸ்து நாள் என்று அழைக்கிறார்கள். இந்த ஆண்டு ஜூலை 27 அன்று ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து தினமாக மலர்கிறது. இந்த நாள் வீடு கட்ட அஸ்திவாரம் போடுவது, வாசல்கால் அமைப்பது, பூமி பூஜை செய்வது ஆகியவற்றை செய்ய உகந்த தினம். தடைகள் உடைக்கும் ஆடி கிருத்திகை. முருகப்பெருமானின் வழிபாட்டுக்கு உரிய விசேஷ தினங்களில் கிருத்திகை மிகவும் முக்கியமான நாள். ஆடி கிருத்திகை நாளில் முருகப்பெருமானின் அபிஷேகத்துக்கு பால், பன்னீர் வாங்கி சமர்ப்பிப்பது மிகச்சிறந்த பரிகாரமாக விளங்கும். இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த ஆடி கிருத்திகை 16/8/25 அன்று வருகிறது. தீர்க்க சுமங்கலி வரம் தரும் ஆடிப்பெருக்கு. ஆடி மாதத்தின் சிறப்புகளில் ஒன்று ஆடி 18. இந்த நாளில் நீர்நிலைகளுக்கு வழிபாடுகள் செய்வது தமிழர் மரபு. சில ஊர்களில் இந்த நாளில் ஆற்றங்கரையில் புது தாலி கயிறு மாற்றிக்கொள்ளும் வழக்கமும் உண்டு. சுமங்கலி பெண்களுக்கு காதோலை கருகுமணி, கண்ணாடி, மஞ்சள், குங்குமம் போன்ற மங்கள பொருட்களை தானம் செய்வதன் மூலம் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும்.
பித்ருக்களின் ஆசியை அள்ளித்தரும் aadi amavasai. dakshinayanam புண்ணிய காலத்தின் முதல் மாதத்தில் வரும் இந்த அமாவாசை மிகவும் விசேஷமானது. தவறாமல் தர்ப்பணம் செய்து வீட்டில் அவரவர் வழக்கப்படி படையலிட்டு வழிபாடு செய்வதன் மூலம் வாழ்வில் சகல நலன்களும் உண்டாகும். இந்த ஆண்டு aadi amavasai தினம் ஜூலை 24ஆம் தேதி வருகிறது. சொந்த வீடு வாங்க aadi pooram வழிபாடு. ஆண்டாள் அவதரித்த தினம் aadi pooram. சாக்ஷாத் பூமி பிராட்டியின் அவதாரம் ஆண்டாள். ஸ்ரீவில்லிபுத்தூரில் இந்த நாளில் திருத்தேர் உற்சவம் கோலாகலமாக நடைபெறும். சொந்த வீடு வாங்க விரும்புபவர்கள் இந்த நாளில் திருப்பாவை 30 பாசுரங்கையும் பாராயணம் செய்வது நல்லது. ஆண்டாள் அருள் இருந்தால் தமிழ் புலமையும் வாய்க்கும் என்பது நம்பிக்கை. சொந்த நிலம் வாங்கும் யோகமும் வாய்க்கும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு aadi pooram ஜூலை 28ஆம் தேதி வருகிறது. ஆடி மாதம் சக்தியை வழிபட்டு அவளின் அருளை பெறுவதற்கான ஒரு சிறப்பான மாதம். நீர்நிலைகளில் செய்யும் வழிபாடு ஆண்டு முழுவதும் நீர்வளம் நிறைந்திருக்கவும் விவசாயம் செழித்திருக்கவும் உதவும். தவறாமல் இந்த ஆடி மாத விழாக்களை கடைபிடித்து அம்பிகையின் பரிபூரண அருளை பெற்று சகல நன்மைகளையும் பெறுவோமாக.